சார் 93 வயசு தாத்தா பாட்டி அழைச்சிட்டு ஒரு நகைக்கடைக்கு போறார் சார். அவங்க தோற்றத்தை பார்த்தா எளிமையான தோற்றம், யாசிப்பவர் மாதிரி தெரிஞ்ச பிச்சைக்காரங்க மாதிரி தெரிஞ்சதும் அங்க வேலை பாக்குற எல்லாரும் அவங்க பிச்சைக்காரங்க நினைச்சு போங்க போங்கன்னு சொல்றாரு. போங்கன்னு அவங்களுக்குள்ள விவாதம் நடக்கும் போது கடை முதலாளி அந்த கேமராவில ஓடிட்டு இருக்கோம், அதை பார்த்துட்டு வேகமா வந்து இங்க என்ன பிரச்சனைன்னு கேட்பார். அப்ப அந்த தாத்தா அந்த முதலாளி கிட்ட சொல்வார், கடை முதலாளிட்ட, ஏன்பா என்கிட்ட 1120 ரூபா இருக்கு, என் மனைவிக்கு ஒரு தங்க சங்கிலி வாங்கணும், நான் எடுத்திருக்கேன், கொடுக்க முடியுமா அப்படின்னு தாத்தா கேக்குறாரு. அந்த முதலாளி சொல்றாரு, ஐயா 1120 ரூபா வச்சிருக்கீங்களே, ஏன் இத்தனை வருஷம் கழிச்சு உங்க மனைவிக்கு நீங்க வாங்கி தரணும்னு நினைக்கிறீங்கன்னு முதலாளி கேட்கும் போது அந்த தாத்தா சொல்றாரு, இல்ல இத்தனை வருஷமா நான் சேர்த்து வச்சிருந்தேன், 1120 ரூபா தான் என்னால சேர்க்க முடிஞ்சது, கடைசி காலகட்டத்திலயாவது என் மனைவிக்கு தங்க சங்கிலி பிடிக்குமேன்னு நான் வாங்கி தரலான்னு வந்தேன்னு சொன்னாரு. அந்த முதலாளி கணவன் மனைவிக்குள்ள இந்த வயசுல உள்ள காதலை பார்த்து அந்த தங்க சங்கிலியை கையில கொடுத்து, எடுத்துக்கங்க ஐயா, உங்க மனைவிக்கு போட்டு விடுங்கன்னு கையில கொடுத்தாரு. அவர் சும்மா வாங்கல சார். அந்த தாத்தா 1120 ரூபாய் கையில கொடுத்தாரு. ஆனா அவர் ஓனர் வாங்கல, முதலாளி வாங்கல, வேணான்னு சொல்லிட்டு அந்த பாசத்துக்காக 20 ரூபாயை மட்டும் வாங்கிட்டு 1100 ரூபாயை மட்டும் திரும்ப கொடுத்துருவார். அப்ப அவர் என்ன தெரியுமா முதலாளி சொல்லுவாரு, ஐயா உங்க பணம் எங்களுக்கு வேணாம், பணம் கொடுக்காத நீங்க வாங்குறீங்கிற எண்ணம் வரக்கூடாதுன்னு 20 ரூபாயை நான் வச்சுக்கிறேன், தங்க சங்கிலியை நீங்க வச்சீங்கன்னு சொல்லி உங்களுடைய ஆசீர்வாதம் மட்டும் எங்களுக்கு கிடைத்தால் போதும்னு ஒரு நகைக்கடை முதலாளி கால்ல விழுந்து அந்த யாசிப்பவர் மாதிரி இருக்கிற கால்ல விழுறாருன்னா, இதுதான் சார் நகைக்கடையில கூட நகரத்துல கூட ஒரு காதலுக்கு அன்புக்கும் மரியாதை கிடைக்க முடியும்னா அது இந்த காலம் இல்லையா? என்ன ரெண்டு பேரும் பேசுறீங்களே?
நீ எவ்வளவு பெரிய கருத்து சொல்ற.
ஆமா சார்.
இவன் என்ன கேட்குறான் தெரியுமா?
என்ன கேட்டாரு?
இது எந்த ஊர் கிழவன் கிழவிடான்னு நான் கேட்டேன். அவன் சொல்றான் எந்த ஊர்ல நகைக்கடை இருக்குன்னு கேளு, நம்மளும் போவோங்கிறான். உன் எண்ணத்துல மண்ணள்ளி கொட்ட அன்பை சொல்லிக்கிட்டு இருக்கு, நீ நகைக்கடை எங்க இருக்குன்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
எனக்கு வயசாகி போச்சு கண்ணு.
ஆ.
எனக்கு இப்ப வயசா 83 ஆகுது. நானும் போய்.